இது நாள் வரை பூண்டு தோலை தூக்கி போட்டுட்டோமே, குழம்பில் சிறிது தூவினால் நடக்கும் ஆச்சரியத்தை பாருங்க. எந்த குழம்பு வைத்தாலும் பூண்டு தோலை சிறிது சேர்த்துக்கோங்க. நன்மைகள் தெரிந்தால் ஆச்சரியப்படாமல் இருக்க மாட்டீங்க. பூண்டு என்றாலே நம் சமையலறையில் அன்றாடம் இருக்கும் ஒரு சாதாரண பொருள். ஆனால் அந்த சிறிய பூண்டுகள் உலகமே ஆச்சரியப்படும் அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கிறது. நாம் அதிகம் கவனிக்காத ஒன்று என்னவென்றால் அந்த பூண்டின் மேல் இருக்கும் மெல்லிய தோல். பெரும்பாலானவர்கள் பூண்டை உரிக்கும் போது அந்த தோலை எறிந்து விடுவார்கள். ஆனால் அந்த சிறிய தோலுக்குள் தான் ஆரோக்கியமான ரகசியம் ஒளிந்து கிடக்கிறது. அறிவியல் ஆய்வுகள் தெரிவிப்பதாவது பூண்டு தோலில் இயற்கையான ஆன்டிபயாட்டிக் குணம் இருக்கிறது. உடலுக்குள் நுழையும் பாக்டீரியா, வைரஸ் போன்றவற்றை எதிர்த்து போராடும் சக்தி அதில் இருக்கிறது. குறிப்பாக குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க பூண்டு தோல் பெரிய பங்கு வகிக்கிறது. இது குடலுக்குள் இருக்கும் தீய கிருமிகளை அழித்து நல்ல பாக்டீரியாவை வளர்க்க உதவுகிறது. பூண்டு தோலை குப்பையில் போடாமல் சூப்பில், சாம்பாரில், ரசத்தில் சேர்த்து கொதிக்க விட்டால் போதும். அப்போது அந்த தோலில் இருக்கும் சக்தி நீரில் கலந்து உப்புக்குள் சென்று நம்மை பாதுகாக்கும். பல பாட்டி வைத்தியங்களில் பூண்டு தோலை எரிச்சல், இருமல், தொண்டை வலி குறைக்கவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். பூண்டு தோலின் சிறப்பு என்னவென்றால் அது குடலுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் போன்று செயல்படுகிறது. அடிக்கடி வயிற்றுப்போக்கு, அஜீரணம், புண்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுபவர்களுக்கு பூண்டு தோல் மிகுந்த நன்மை தரும். இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் குடலின் சுவர்கள் பலமாகும். இதோடு மட்டுமல்லாமல் பூண்டு தோலில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் வயதை தள்ளி போடும் தன்மை இருக்கிறது. அதாவது உடம்பில் ஏற்படும் செல்களின் சேதத்தை தடுத்து உடல் ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் வாழ உதவுகிறது. இதுவே நம் முன்னோர்கள் பூண்டு தோலை வீணாக்காமல் வைத்ததற்கான காரணமாகும். இன்றைய பிஸியான வாழ்க்கையில் பலர் அடிக்கடி ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகளை சாப்பிடுகிறார்கள். ஆனால் அவற்றுக்கு பக்க விளைவுகள் அதிகம். அதற்கு பதிலாக சமையல் அறையிலேயே கிடைக்கும் பூண்டு தோலை நம் உணவில் சேர்த்து கொண்டால் இயற்கையான மருந்தை உடம்புக்கு கொடுத்த மாதிரி ஆகிவிடும். ஆக அடுத்த முறை பூண்டு உரிக்கும் போது அந்த மெல்லிய தோலை தூக்கி போடாதீர்கள். அது ஒரு சாதாரண குப்பையல்ல, குடலை காக்கும் இயற்கையான ஆன்டிபயாட்டிக் மருந்தாகும். பூண்டு தோலை உணவில் சேர்த்து வந்தால் உடல் ஆரோக்கியம் முழுமையாக சீராகும். மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியமும் குறைந்து போகும்.